ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அக்டோபர் இருபதாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு தங்கத்தோட விலை ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க. தங்கம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா காலையிலேயே வாங்கிடுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு இரண்டாவது முறையாக தங்கம் வந்துட்டு அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து நான்கு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நான்காயிரத்து முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிராம் நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.